காலங்காலமாக தமிழ் சினிமாவில் ரீமேக் படங்களுக்கு என்று ஒரு தனி இடம் எப்போதுமே உண்டு. அது அன்றைய சிவாஜி படங்களில் துவங்கி இன்றைய காலம் வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இருந்தாலும் ரீமேக் படங்கள் எடுப்பதில் பல சிரமங்களும் உள்ளன. அது என்னவெனில், நல்ல திரைப்படங்களை பார்க்க மொழி ஒரு தடையில்லை என்றாலும் அந்தந்த படத்தை அந்தந்த மொழிகளில் பார்த்தால்தான் அதில் ஒளிந்திருக்கும் நுணுக்கங்கள் புரியும் என்பார்கள். அந்த வகையில் ரீமேக் படங்கள் அதனை சாத்தியப்படுத்துவதில் பலமுறை தவறி விடுவதோடு ஏற்கனவே ஒரு மொழியில் ஹிட்டானதையும் மீறி தமிழுக்கு ஏற்றபடி அதனை மாற்றி அமைத்து ஜெயித்து காட்டுவது என்பது அவ்வளவு சுலபமும் அல்ல. ஆனால் அந்த சவாலையும் சாதனையாக மாற்றி காட்டியவர்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். குறிப்பாக 1970களில் அவர் நடிப்பில் வெளிவந்த பல ரீமேக் படங்கள் வசூல் சாதனை படைத்ததோடு ஒரிஜினல் படத்தையே மிஞ்சிய வரவேற்பையும் மக்களிடம் பெற்றது. அப்படி அந்த காலகட்டத்தில் சரித்திரம் படைத்த நடிகர் திலகத்தின் படங்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த பதிவில் சில முக்கியமான ரீமேக் படங்களை மட்டும் பார்க்கலாம். முதலாவதாக எங்க மாமா 1970. 1968ஆம் ஆண்டு இந்தியில் வெளியாகி வெள்ளி விழா கொண்டாடிய படம் பிரம்மச்சாரி. பாப்பி சோனே இயக்கத்தில் வெளியான இந்த படத்தில் சம்மி கபூர், ராஜஸ்ரீ, பிரான், மும்தாஜ் உள்பட பலர் நடித்திருந்தார்கள். இந்திய அளவில் வரவேற்பை பெற்றிருந்த இந்த படத்தை தமிழில் எங்க மாமா என்ற பெயரில் ரீமேக் செய்தபோது சம்மி கபூர் கதாபாத்திரத்தில் நடிகர் திலகம் சிவாஜியும், ராஜஸ்ரீ கதாபாத்திரத்தில் ஜெயலலிதாவும், மும்தாஜ் கதாபாத்திரத்தில் வெண்ணிற ஆடை நிர்மலாவும் நடித்திருந்தார்கள். படத்தின் கதை என்று பார்த்தால், கோடீஸ்வரரான சிவாஜி ஏழை குழந்தைகள் மீது பாசம் கொண்டு அவர்களுக்கு என்று அனாதை இல்லம் கட்டி நடத்தி வருவார். அப்போது ஏதோ ஒரு சூழ்நிலையால் தற்கொலைக்கு முயலும் ஜெயலலிதாவை காப்பாற்றும் சிவாஜி தன்னுடனேயே அழைத்துச் செல்வதோடு இருவரும் காதலிக்கவும் துவங்குகின்றனர். இந்த நேரத்தில் என் வயிற்றில் வளர்வது சிவாஜியின் குழந்தை என்று கூறி இல்லத்துக்குள் வருவார் வெண்ணிற ஆடை நிர்மலா. இதற்கு பின்பு சிவாஜி எப்படி தனக்கு எதிராக திரிக்கப்பட்ட சூழ்ச்சிகளை வீழ்த்தி ஜெயலலிதாவை மீண்டும் கைபிடிக்கிறார் என்பதுதான் கதை. கேட்பதற்கு மிகவும் சாதாரண கதையாக தோன்றினாலும் ஏ.சி. திருலோகச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த படம் அன்று 100 நாட்களுக்கு மேல் ஓடி நல்ல வசூலை ஈட்டித் தந்தது. அடுத்ததாக எங்கிருந்தோ வந்தால் 1970. குல்ஷன் நந்தா என்னும் எழுத்தாளர் எழுதிய பத்தர் கே கோந்த் என்ற நாவல் 1963ஆம் ஆண்டு தெலுங்கில் புனர் ஜென்மா எனும் பெயரில் படமாக எடுக்கப்பட்டு மிகப்பெரிய வெற்றி பெற்றது. பின்னர் 7 வருட இடைவெளிக்கு பின்பு தமிழில் எங்கிருந்தோ வந்தால் என்ற பெயரில் அந்த படம் ரீமேக் செய்யப்பட்டது. நாகேஸ்வரராவ் கதாபாத்திரத்தில் சிவாஜி கணேசனும் கிருஷ்ணகுமாரி கதாபாத்திரத்தில் ஜெயலலிதாவும் நடித்திருந்தார்கள்.
கே பாலாஜி தயாரிப்பில் ஏ.சி. திருலோகச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த படத்தின் கதை என்று பார்த்தால், மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர் மேஜர் சுந்தரராஜன். இவருடைய மகன்களில் ஒருவரான சிவாஜி ஒரு பெண்ணை காதலிப்பார். ஒரு கட்டத்தில் சிலரின் சூழ்ச்சியால் சிவாஜியின் காதலி இறந்து விடவே மனநிலை பாதித்தவராக மாறிவிடுவார். இந்த சமயம் நடனப் பெண்ணான ஜெயலலிதாவை சிவாஜியை பார்த்துக் கொள்வதற்காக மேஜர் சுந்தரராஜன் அழைத்து வர அதன் பின் நடக்கும் சம்பவங்கள் தான் படத்தின் கதை. இதில் விரக்தி, உருக்கம், பச்சாதாபம் என்று பலவிதமான உணர்வுகளையும் ஜெயலலிதா மிக சிறப்பாக வெளிப்படுத்தி இருந்ததால் படத்தில் சிவாஜி தான் கதாநாயகன் என்ற போதும் அவருக்கு நிகரான பாராட்டு ஜெயலலிதாவுக்கும் கிடைத்தது. குறிப்பாக படத்தில் இடம்பெற்ற அத்தனை பாடல்களும் அன்று பட்டி தொட்டியெல்லாம் கலக்கியதோடு படமும் 100 நாட்களை தாண்டி ஓடி பெரிய வெற்றி பெற்றது. அடுத்ததாக பாபு 1971. மலையாளத்தில் பிரேம் நசீர் நடிப்பில் 1965ஆம் ஆண்டு வெளிவந்து மிகப்பெரிய ஹிட்டான படம் ஓடையில் நின்று. நன்றி உணர்வை மையக்கருவாக வைத்து வெளிவந்த இந்த படத்தை தமிழில் பாபு என்ற பெயரில் இயக்குனர் ஏ.ஜி. திருலோகச்சந்தர் ரீமேக் செய்தபோது பாபுவாக நடிகர் திலகம் நடித்திருந்தார். தன் உழைப்பாலும் அன்பாலும் பாதுகாப்பாலும் ஒரு குடும்பத்துக்கு நன்றியை செலுத்தி இறுதியில் எல்லாவற்றையும் செய்துவிட்ட மன நிறைவுடன் மரணத்தை தழுவும் ஒரு ஏழை கூலி தொழிலாளியின் வாழ்க்கை கதைதான் இந்த பாபு. ஒருமுறை பசியாற்றியதற்காக நொடித்து போன சவுகார் ஜானகியின் குடும்பத்துக்கு காவலனாக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளும் சிவாஜியின் நடிப்பு இந்த படத்தில் பாராட்டும்படியாக இருக்கும். குறிப்பாக ரிக்ஷாவின் கைப்பிடியை காலால் உதைத்து லாகவமாக கையில் பிடித்துக்கொண்டு துள்ளி ஓடும் இளமை துடிப்புள்ள ரிக்ஷாக்காரனாக தோன்றுவது முதல் கூனி குறுகி முதுமையடைந்து ரிக்ஷாவை தூக்க முடியாத முதுமை வரை ஒவ்வொரு நிலையிலும் சிவாஜியின் நடிப்பு இந்த படத்தில் அருமையாக இருக்கும். இதனாலேயே இந்த படம் அன்று சிவாஜி ரசிகர்களால் பெரிய அளவில் கொண்டாடப்பட்டதோடு 100 நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றியும் பெற்றது. அடுத்ததாக ராஜா 1972. கே பாலாஜி தயாரிப்பில் சி.வி. ராஜேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்து மிகப்பெரிய ஹிட்டான படம் ராஜா. சிவாஜி, ஜெயலலிதா, மேஜர் சுந்தரராஜன், சந்திரபாபு உள்பட பலரது நடிப்பில் உருவாகி இருந்த இந்த படமானது ஹிந்தியில் வெளிவந்து வெள்ளி விழா கொண்டாடி ஜானி மேரா நாம் படத்தின் தமிழ் ரீமேக் ஆகும். இதில் இந்தியில் தேவானந்த், ஹேமா மாலினி நடித்திருந்த கதாபாத்திரத்தில் முறையே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெயலலிதா நடித்திருந்தார்கள். குறிப்பாக திருடன் போலீஸ் என இரண்டு வேடத்தில் வரும் சிவாஜி கதாபாத்திரத்துக்கு ஏற்றாற்போல நடிப்பில் பட்டையை கிளப்பி இருந்ததோடு இந்த படத்துக்காக தன் உடல் எடையை குறைத்து ஸ்லிம்மாக தோன்றி பலரை ஆச்சரியப்படவும் வைத்திருந்தார். முழுக்க முழுக்க கமர்ஷியல் படமாக வெளிவந்து மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த இந்த படத்தில் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் வந்த அனைத்து பாடல்களும் பெரிய ஹிட்டான நிலையில் தொடர்ந்து நடிப்பு சார்ந்த படங்களிலேயே நடித்து வந்த சிவாஜிக்கு ஒரு மாஸ் வெற்றியையும் வசூல் ரீதியாக இந்த படம் பெற்றுத் தந்தது.
அடுத்ததாக வசந்த மாளிகை 1972. இயக்குனர் KS Prakash Rao இயக்கத்தில் சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ, நாகேஷ் உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து மெகா ஹிட்டான திரைப்படம் வசந்த மாளிகை. 1971ஆம் ஆண்டு நாகேஸ்வர ராவ் நடிப்பில் தெலுங்கில் தயாரிக்கப்பட்ட பிரேம் நகர் படத்தின் ரீமேக்கான இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிக்க துவக்கத்தில் ஜெயலலிதா ஒப்பந்தமாகி இருந்தார். ஆனால் அவரது தாயார் மறைவு காரணமாக நடிக்க இயலாமல் போக தெலுங்கில் கதாநாயகியாக நடித்திருந்த வாணிஸ்ரீயை தமிழிலும் நடித்தார். காதலுக்கு முக்கியத்துவம் அளித்து எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் அன்று பலரையும் கவர்ந்ததோடு KV Mahadevan இசையில் கவியரசு கண்ணதாசன் எழுதிய அத்தனை பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி காலத்தால் அழிக்க முடியாத காவிய படமாக மாறிப்போனது. குறிப்பாக இந்த திரைப்படத்தில் வரும் கண்ணாடி அறை அந்த காலத்தில் பலரையும் பிரமிக்க வைத்த அதே வேளையில் கதாநாயகி வாணிஸ்ரீயின் சிகை அலங்காரமும் அன்று பெரிதும் கவனிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் உள்ள பல திரையரங்குகளில் 200 நாட்களுக்கு மேல் ஓடி வசூல் சாதனை படைத்த இந்த திரைப்படம் இலங்கையிலும் 200 நாட்களை கடந்து வெள்ளி விழா கண்ட முதல் தமிழ் படம் என்ற பெருமையையும் பெற்றது. அடுத்ததாக அவன்தான் மனிதன் 1975. இயக்குனர் AC Tirulokchandar இயக்கத்தில் 1975இல் வெளியான இந்த படம் நட்பின் ஆழத்தை வலியுறுத்திய மிகச்சிறந்த படைப்பு. சிவாஜி கணேசன், முத்துராமன், ஜெயலலிதா, மஞ்சுளா ஆகியோர் பிரதான கதாபாத்திரங்களில் நடித்திருந்த இந்த படத்துக்கு MS Viswanathan இசையமைத்திருந்ததோடு கவியரசு கண்ணதாசன் பாடல்களையும் எழுதியிருந்தார். சிவாஜி கணேசனின் 175வது வெற்றி காவியமாக அமைந்த இந்த திரைப்படம் 100 நாட்களை கடந்து ஓடி சிவாஜி அவர்களின் திரை வரிசை வெற்றி படங்களில் இதுவும் முக்கியமான ஒன்றாக மாறிப்போனது. துவக்கத்தில் அவன்தான் மனிதன் படத்தை தமிழில் எடுக்க எண்ணி சிவாஜி அவர்களை தயாரிப்பாளர் அணுகிய போது முதலில் நடிகர் திலகம் நடிக்க சம்மதிக்கவில்லையாம். அதனால் இந்த படம் முதலில் கஸ்தூரி நிவாசா என்ற பெயரில் ராஜ்குமார் நடிப்பில் கன்னடத்தில் வெளியானது. பிறகு இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக ராஜ்குமாருக்கு அமைந்ததை அடுத்து மீண்டும் இந்த கதையில் நடிகர் திலகம் தமிழில் நடித்தார். அடுத்ததாக அண்ணன் ஒரு கோவில் 1977. சிவாஜி புரொடக்ஷன் தயாரிப்பில் இயக்குனர் K Vijayan இயக்கத்தில் 1977ஆம் ஆண்டு வெளிவந்த படம் அண்ணன் ஒரு கோயில். கன்னடத்தில் 1975ஆம் ஆண்டு நடிகர் லோகேஷ் நடிப்பில் வெளிவந்து சூப்பர் ஹிட்டான தேவார கண்ணு படத்தின் தமிழ் ரீமேக்கான இதில் சிவாஜி, சுஜாதா, சுமித்ரா, ஜெய் கணேஷ் முதலானோர் முதன்மை கதாபாத்திரங்களில் நடித்திருந்தார்கள். அண்ணன் தங்கை பாசத்துடன் த்ரில்லரையும் சேர்த்து சஸ்பென்ஸும் சென்டிமெண்ட்டுமாக கலந்து கொடுத்த இந்த திரைப்படம் அன்று ரசிகர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றதோடு MS Viswanathan இசையமைப்பில் வெளிவந்த எல்லா பாடல்களும் மிகப்பெரிய ஹிட்டாயின. குறிப்பாக இந்த படத்தில் சிவாஜி கணேசனின் நடிப்பு மிகச் சிறப்பாக இருக்கும். அதிலும் தங்கையை அவர் நீண்ட நாள் கழித்து சந்திக்கும் காட்சியிலும் நீதிமன்ற காட்சியிலும் அவர் வெளிப்படுத்தும் மௌனமும் கண்ணீருமான நடிப்பு அன்று பலரால் பாராட்டப்பட்டது.
பாசமலர் படத்துக்கு பின்பு அண்ணன் தங்கை பாசத்தை மிகப்பெரிய அளவில் வெளிப்படுத்திய இந்த திரைப்படம் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வசூல் சாதனையும் செய்தது. அடுத்ததாக திரிசூலம் 1979. கன்னடத்தில் 1978ஆம் ஆண்டு ராஜ்குமார் நடிப்பில் வெளியான படம் சங்கர் குரு. இந்த படம் மிகப்பெரிய அளவில் கன்னடத்தில் சூப்பர் ஹிட் ஆனதை அடுத்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த படத்தின் தமிழ் ரீமேக் உரிமையை பெற்றுக்கொண்டார். அதன் பிறகு திரிசூலம் என்ற பெயரில் இந்த படத்தை இயக்குனர் கே விஜயன் ரீமேக் செய்தபோது கன்னடத்தில் இருந்த காட்சிகளை அப்படியே தமிழில் ஒன்று கூட மாற்றாமல் படமாக்கி இருந்தார். சிவாஜி கணேசனின் 200வது படமான இதில் KR Vijaya, Sripriya, Reena, MN Nambiar உள்பட பலர் நடித்திருந்ததோடு படமும் கன்னடத்தை விட இங்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. அதற்கு காரணம் கன்னடத்தில் ராஜ்குமார் 3 வேடங்களில் நடித்திருந்தாலும் அவர் காட்டிய வித்தியாசங்களை விட சிவாஜி கணேசன் பாடி லாங்குவேஜ் உள்பட பல விதங்களில் அந்த 3 கதாபாத்திரங்களை வேறுபடுத்தி காட்டி மிகச் சிறப்பாக நடித்திருந்ததால் இந்த படம் மாபெரும் வெற்றியடைந்தது. இதனால் இந்த படம் தமிழகத்தில் மட்டுமன்றி இலங்கையிலும் 200 நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது.